Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். குபேர பொம்மை எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல. குபேர பொம்மை நம்ம ஊரில் குபேரன் சொல்லுவாங்க, வைஸ்ரவணாலயன்னு. அவரும் ஓகே, குபேரன் தான். இந்த லக்கி புத்தா இல்லை லாஃபிங் புத்தா இல்லை சைனீஸ் புத்தான்னு சொல்கிறாங்கல்ல, இந்த குபேரன், இவரும் குபேரன் தான். என்ன? ஸோ அதனால் இந்த பொம்மைகளை வீட்டில் எங்கே வச்சா என்ன பலன்? இந்த பொம்மைகளுக்கு பொம்மைங்கிறத தாண்டி இவர்களுக்கு வந்து இதுவே இல்லை, அளவே இல்லை, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. ஏன் அப்படின்னா இவர்களுக்கு வந்து பெட்ரூமில் கூட வச்சுப்பாங்க இவங்கள. அதனால் ஹாலில், கிச்சனில், வரவேற்பறையில், வராண்டாவில், அதுக்கப்புறம் பெட்ரூமில், படிப்பறையில், இந்த மாதிரிலாம் வந்து இந்த குபேர பொம்மையை வச்சுக்கலாம். குபேர பொம்மையை தென்கிழக்கில் வைக்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் வரும், நல்ல லாபங்கள் வரும். இதே குபேர பொம்மையை நீங்கள் லிவிங் ரூம், அதாவது ஹாலில் வச்சிங்கன்னா வீட்டில் சண்டை சச்சரவெல்லாம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இதே குபேர பொம்மையை கீழ நார்த்தை நோக்கி, அதாவது வடக்கை நோக்கி வச்சிங்கன்னா பணத்தை ஈர்த்து கொடுக்கும் தன்மை. அதனால் எங்கே வச்சாலும், எந்த டிரெக்ஷன் வச்சாலும் நன்மையை பயக்கக்கூடிய பொம்மைனா இது குபேர பொம்மை தான் சொல்லலாம். இதுக்கு நெகட்டிவ் எஃபெக்டே கிடையாது. ஸோ இவர்களை வச்சாலும் தப்பு கிடையாது, இவர்களை வைத்தாலும் தப்பு கிடையாது. இல்லைங்க இது சைனீஸ் புத்தா அப்படின்லாம் கிடையாது. சைனீஸும் நம் இதில் ஒத்த மாதிரி தான் வரும் நிறைய பெயர்கள் எல்லாமே. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் வடிவமைப்பு வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க, பட் சிமிலராக தான் இருக்கும். இது நம்ம குபேரன் மகாலட்சுமியோட அப்படியும் இருக்கலாம், இதுவும் வைக்கலாம். வாசலை நோக்கி மட்டும் வைக்கக்கூடாது, வாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம்.